எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவேற்காடு, பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம்.
ஆடல் ஆகம் ஆடல் நாகம் அசைத்தளவில்லதோர் ஆடல் நாகம் அசைத்தளவில்லதோர் வேடம் கொண்டவன் வேற்காடு பாடியும் பணிந்தார். பாடியும் பணிந்தார் இவ்வுலகினில் பாடியும் பணிந்தார் இவ்வுலகினில் சேடராகிய செல்வரே சேடராகிய செல்வரே. பூதம் பாட புறங்காட்டிடையாடி வேத வித்தகன் வேற்காடு. பூதம் பாட புறங்காட்டிடை ஆடி வேத வித்தகன் வேற்காடு. போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதும் எய்துதல் இல்லையே. ஆழ்கடல் என கங்கை கரந்தவன் வீழ்சடையினன் வேற்காடு. தாழ்வுடை மனத்தார் பணிந்து ஏத்திட தாழ்வுடை மனத்தார் பணிந்து ஏத்திட பாழ்படும் அவர் பாவமே. தாழ்வுடை மனத்தார் பணிந்து ஏத்திட.
தாழ்வுடை மனத்தார் பணிந்து ஏத்திட பாழ்படும் அவர் பாவமே. காட்டினாலும் அயர்த்திட காலனை ஈட்டினான் உரை தேற்காடு. பாட்டினால் பணிந்து ஏத்திட வல்லவர் ஓட்டினார் வினை ஒல்லையே. ஏ.
திருவேற்காடு பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 2, 3, 4, 5 தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் ஆடுவதற்குரிய பாம்பை தன் இடையில் கட்டி உள்ளார். அவர் அளவற்ற பல்வேறு வடிவங்களை கொண்டவர். இந்த திருவேற்காடு இறைவனை புகழ்ந்து பாடி வணங்குபவர்கள் இவ்வுலகில் பெருமை பொருந்திய செல்வர்கள் ஆவர். சிவபெருமான் பூதகணங்கள் பாட சுடுகாட்டில் நடனம் ஆடுபவர். வேதங்களை அருளிய ஞான ஆசிரியன். இந்த திருவேற்காட்டு நாதரை மலர்களும் சந்தனமும் நறும்புகையும் கொண்டு வழிபட்டவர்களுக்கு துன்பங்கள் வாரா. சிவபெருமான் ஆழமான கடல் என்று சொல்லத்தக்க கங்கை நதியை மறைக்கும் விழுது போன்ற சடைமுடியை உடையவர். இந்த திருவேற்காட்டு இறைவனை பரிவான உள்ளத்தோடு வணங்கி துதிப்பவர்களின் பாவங்கள் அழிந்து ஒழியும். மார்க்கண்டேயர் பூசித்து சிவபெருமானை முழுமுதற் கடவுள் என்பதை காட்டியும் காலன் அதனை உணராமல் மயங்கி அவன் உயிரை கவர வந்தான். அந்த காலனை அழித்த சிவபெருமான் உறையும் இடம் திருவேற்காடு. இந்த இறைவனை பாடல்கள் பாடி பணிந்து வழிபட வல்லவர்கள் தம் வினைகளை விரைவில் ஓட்டியவர் ஆவார்கள் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.